அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி இரவு 12 மணிக்கு மேல் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2024 வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை ஒரு 41 நாட்களுக்கு தனுசு ராசியில் ஜென்ம ராசியில் செவ்வாய் பகவான் அமர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜனவரி மாதம் 16ஆம் தேதி கிழக்கே உதயமாகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் பகவான் என்றாலே தைரியம், வீரம், பராக்கிரமம், சகோதர உடன்பிறப்புகள், நிலபுல அசையா சொத்துக்கள், பற்கள், இரத்தம், எலும்பு, காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழில்காரகன் செவ்வாய், பூமிக்காரகன் மங்களான், அங்காரகன், அதிகார பலன் கொண்டவர் செவ்வாய் பகவான். ஒருவர் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலமாக இருக்க வேண்டும். அப்போ தான் நிலபுல அசையா சொத்துக்கள் சேரும். அதிகார ஆளுமை தொழில் முதலாளியாக அதிகாரம் பண்ணக்கூடிய தொழில் வேலை வாய்ப்புகள் அமையும். ஜென்ம ராசியில் செவ்வாய் பகவான் அமரும்போது இது ஒரு 2.5 வருஷத்துக்கு மேலாகிவிட்டது. தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் வருவது 2.5 வருடத்திற்கு மேலாகிவிட்டது. குரு பகவான் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைந்து குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் குரு பகவான் செவ்வாயும் சூரியனையும் பாரி செய்கிறார். ஒரு 19 நாட்களுக்கு செவ்வாயுடன் சூரியன் கூட்டணி. இது ஒரு அற்புதமான காலகட்டம். இதுவரை தனுசு ராசி அன்பர்களுக்கு தைரியம் இல்லை, ஒன்றுமே நடக்கலை, எதுவுமே முடியலை, அப்படியே தான் இருக்குது அப்படின்னு புலம்பி கொண்டிருந்தீர்கள். அந்த புலம்பல்கள் எல்லாம் தீரும். இனிமேட்டு வீரமாக, தைரியமாக, திறமைசாலியாக செயல்பட போகிறீங்க. தைரியம் கொடுக்க செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து உங்களை தைரியமாக செயல்படுத்த போகிறார்.
ஜென்ம ராசியிலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, மற்றவர்கள் மேல் எரிந்து விழக்கூடாது. இப்போ தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம ராசியில் செவ்வாய் வந்தால் அவசரப்படுத்துவார், ஆத்திரப்படுத்துவார். பிடிவாதமாக எந்த ஒரு விஷயத்தையும் பிடிவாதம் பிடிக்க சொல்வார். அதனால் ஜென்ம ராசியில் செவ்வாய் பகவான் அமரும்போது பிடிவாதம் பிடிக்காதீங்க. பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து செவ்வாய் சூரியனை பாரி செய்யும் பொழுது சகலவித சம்பத்து உண்டு. ஏன்னா பாக்கிய அதிபதி சூரியன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், சமூகத்தில் நன்மதிப்பு உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி இப்படி பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்ய முடியாமல் தத்தளித்து கொண்டிருப்பவர்கள் பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனைகள் தீர்த்து கொள்ளலாம். செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையால் சுகஸ்தானமான நான்காம் வீட்டை பாரி செய்வார். உங்கள் செயல்பாடால் தாயார் கோபப்படக்கூடிய சூழ்நிலை வரும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஆத்திரப்படாமல் அவசரப்படாமல் இருக்கணும். நான்காம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது அது சுகஸ்தானம். வீடு, மனை, நிலம், புதிய வண்டி, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் பல வருஷமாக விற்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறேன், நல்ல விலை வரமாட்டேங்குது, விற்கிறதுக்கான வாய்ப்பு வருமா அப்படின்னா எதிர்வரக்கூடிய ஒரு 41 நாட்கள் தனுசு ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பார்வையால் பலன் உண்டு. நான்காம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது அங்கே ராகு அமர்ந்திருக்கும் பொழுது விற்க வேண்டியதை விற்கலாம், வாங்க வேண்டியதை வாங்கலாம், நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். ஏன்னா நான்காம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்கிறார். நான்காம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய வீட்டை விட்டு உள்ளூரிலோ அல்லது வெளியூரிலோ வேலைக்கு இடம்பெயரக்கூடிய நிலையும் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மிதுன ராசியின் மேல் விழுகிறது. கலத்திரம், நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களை குறிக்கக்கூடிய இடத்தில் செவ்வாய் பகவானுடைய பார்வை விழும்போது திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா செவ்வாய் பகவான் இயற்கையாகவே அவர் கிரிமினல் கிரகம், இயற்கையாகவே கோப கிரகம். ஏழாம் வீட்டை பாரி செய்யும் பொழுது கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் கோபம் அதிகமாக வரும். கொஞ்சம் தன்மையாக பணிவாக ஒருத்தருக்கொருத்தர் அனுசரித்து விட்டு கொடுத்தால் சண்டை சச்சரவுகளை குறைத்து விடலாம். குருபகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து செவ்வாய் சூரியனை பாரி செய்யும் பொழுது திருமணம் செய்து ஓரிரு வருடமாக புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வாழையடி வாழையாக வாரிசு உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்க்கலாம். கொஞ்சம் சுறுசுறுப்பாக முயற்சி எடுத்து வரன் பார்த்தீங்கன்னா வரன் உடனே செட் ஆகும், திருமணம் நடக்கும். ஏழாம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்கிறார். குரு பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் பொழுது ஏழாம் இடம் வேகமாக போயிட்டுருக்குது. நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழி நன்மை உண்டு. ஒரு சிலருக்கு உங்களை வேணாம், உங்களை ஏமாற்றிட்டு பணமோ பொருளோ நகையோ வேலையோ தொழிலோ ஏதோ ஒன்று உங்களை ஏமாற்றிட்டு சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடுவார்கள். பேராசைப்பட்டால் பணம் பொருள் விரயமாயிரும். தனுசு ராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நான்காம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்து மூன்றாம் பார்வையால் குடும்பஸ்தானத்தை பாரி செய்து கொண்டிருக்கிறார். பேர் ஆசைப்படாதீங்க. பணத்தை டபுள் ஆக்குறேன், இந்த தொழில் பண்ணலாம் அந்த தொழில் பண்ணலாம் அப்படின்னு நண்பர்கள் ஐடியா சொல்கிறார்கள் என்றால் கேட்காமல் இருப்பது நல்லது. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. நோய் நொடி, பயம், பதற்றம், அசிங்கம், அகுமானம், எதை நினைச்சாலும் எதிர்மறையாகவே நினச்சி கொண்டு இருந்தீர்கள். செய்வன மாய மந்திரம் பில்லி சூனியம் இப்படி ஏதோ ஒன்று கெடுத்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு உங்களுடைய மனநிலை தெளிவில்லாமல் இருந்துச்சு. தனுசு ராசி என்பவர்களுக்கு தெளிவு பெறும். அஷ்டமத்தை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று கவனமாக, பொறுமையாக, நிதானமாக செல்லுங்கள். பொறுமை மிக மிக அவசியம். ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. மற்றவர்களை வெட்டு வெடுக்குன்னு எடுத்தெறிந்து பேசாதீங்க. ஜென்ம ராசியில் செவ்வாய் பகவான் அமர்ந்தாலே வேகம் வந்துடும், சுறுசுறுப்பு வந்துடும், ஆத்திரமாக அவசரமாக செயல்படுவீங்க. அது வேலை தொழில் மூலம் நீங்கள் காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார்.
எதிர்வரக்கூடிய 2.5 வருட காலம் உங்கள் கடனை கட்ட வேண்டுமென்றால், நல்ல வீடு கட்ட வேண்டுமென்றால், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டுமென்றால் எந்த அளவு உழைக்கிறீர்களோ அந்த அளவு தான் பணம் சம்பாதிக்க முடியும். கடன் மேல் கடன் வட்டி ஏறிக்கிட்டே இருக்குது, கடனை எப்படி தான் கட்டுறது அப்படின்னா, ஒன்று இருக்கக்கூடிய நிலம், வீடோ மனையோ நிலமோ அதை விற்றுட்டு தான் கட்ட முடியும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலை நிரந்தரமாக இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், அப்போ தான் கடனை கட்ட முடியும். ஜென்ம ராசியில் செவ்வாய் பகவான் வரும்போது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அகன்று விட்டது, தைரியம் வீரம் வந்து விட்டது. டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் செய்கின்ற வேலை தொழிலை கடுமையாக உழைத்து கொண்டிருங்கள். கண்டிப்பாக பணம் வரும், உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். செவ்வாய் பகவான் பார்வையில் ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது வீடு, நிலம், வண்டி வாகனங்கள் வழியில் செலவுகள் வரும். வீடு கட்டுறீங்கன்னா அது செலவு தான். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறீங்கன்னா அது செலவு தான். அல்லது இருக்கக்கூடிய வண்டி வாகனங்களில் பழுது பார்க்கக்கூடிய நிலை தனுசு ராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய 41 நாட்கள் காட்டுகிறது. தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். தாய் கோவப்படக்கூடிய நிலையை நீங்கள் உருவாக்காதீர்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஜென்ம ராசியில் செவ்வாய் பகவான் வருவது 2.5 வருடத்திற்கு மேலாகிவிட்டது. குரு பகவான் பாரி செய்வதால் குழப்பங்கள் இல்லை, கோபதாபங்கள் குறைகிறது. அண்ணன் தம்பி பங்காளி சண்டை குறைத்து கொள்ளலாம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் கொஞ்சம் தீர்த்து கொள்ளலாம். ஜென்மராசியில் செவ்வாய் பகவான் வரும்போது வீரமாக தைரியமாக நல்ல முடிவுகள் தனுசு ராசி அன்பர்கள் எடுத்தீர்கள் என்றால் மிக மிக அற்புதமாக இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.